நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம். தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம்.
யாரு அம்மா ஊராலோ ஊராலோ ராணியானே ராணியானே நாயகிய எட்டாய சொல்லேயம்மா.
அம்மா ஏதோ காட்டுல கேக்குறேன். அம்மால கூப்பிட்டு கேக்குறேன்.
எல்லாரும் ஒரு 10 பம்ப் செட் மட்டும் எழுதி கொடுத்துட்டு போம்மா.
அம்மா யாரோ ஒருத்தி அம்மா 7 எள்ளிக்கு அதிகாரி.
உனக்கு மட்டும் எங்களுக்கு எங்களுக்கு எதுவுமே இல்லையா?
7 எள்ளுக்கு சொந்தக்காரசியா. அம்மா மக்கி போன புக்க அம்மா நான் 7 வீதியில படிச்சு பார்த்தாலும் மக்களுக்கு நான் கட்டி காப்பாத்தியா.
அப்ப சொல்றாங்கவா?
அம்மா நான் என்னைக்கு செட்டு மேல ஏறி வரேன். அப்படியே சிறப்பு போய் கேட்கறேன். அங்க அங்க ஆரண எழில, அங்க கட்ட எழில, அங்கெல்லாம் அண்ணாத்தான். அம்மாக்கு நான் ஏதோ பொங்கி வருவேன்.
சரி அம்மா.
நான் 7 எல்லைக்கு வருவேன்.
சந்தோஷம்மா, இந்த தொட்டில் போட்டது இன்னைக்கு சந்தோஷமா தாயே?
சந்தோஷம்.
மக்க வர மக்களுக்கெல்லாம்
மக்களுக்கு எந்த ஒரு குறை இல்ல.
ஆ
அம்மா நான் செல்லு மரிமாவா என்னோட சிரிச்சில் இருக்கு நாகக்கண்ணிய.
ஆ ஆ
நாங்க 3 பேரும் அம்மாக்கு கொடுத்த கனிக்காய்களை கொடுத்த நாங்க உருட்டி பெரட்டி மக்களை சேர்த்து வச்ச அம்மா செல்லி நினைச்சு.
ஐயா சாமி வரார் முனிநாத சாமி வாரா, ஐயா சாமி வாரா, ஐயா சாமி
போட்டா பாத்துங்க.
<laughs>
அப்பா மாதி மாடக்கும்
தாத்தா வருவாடா.
வீடியோ அப்படியே கொண்டு
அப்படியே பத்துது வர்ற எனக்கு எங்கடா போவாசம்.
அவர் பார்த்தே தெரியலப்பா, அவர் பார்த்தே தெரியல. நாங்க என்ன
நீ பிடிக்கிறது சரியில்லை தாத்தா, நீ பிடிக்கிறது சரியில்லை.
பத்தலையா தாத்தா? நாங்க என்ன தாத்தா
இப்ப பிடிக்கிற பாருங்க, நல்லா பிடிக்கிற பாருங்க. நீ பிடிக்கிறது சரியில்லை அப்பா.
இப்ப புடிச்சது பாருத்தி. ஐயா அஞ்சாஞ்சா மாதி மழை
எல்லா
ஏதோ ஒரு பைத்தியக்கார பையன் இன்னாடி இங்க தங்க மாதிரி இருக்கு இடத்துக்கு கூப்பிட்டு கொஞ்சம் ஆடுறீங்க.
இல்ல இல்ல, என்ன இல்ல உனக்கு?
எனக்கு எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
என்ன இல்ல? உத்ராட்சை காட்ட உத்ராட்சை வாங்கி
உத்ராட்சை இருக்குது, படி கட்டை இருக்குது, மெகடு கட்டை இருக்குது,
இன்னைக்கு கூட பெரம்பு
இன்னைக்கு ஒரு பாலகம் பெரம்பு கூட எடுத்துன்னு வந்து குடுத்துருக்குது.
எனக்கு ஒரு குறை இல்ல, தங்கமே இருக்குது, எந்த குறை இல்ல.
அங்க இருக்கிறவன் யாரு, இங்க இருக்கிறவன் யாரு?
அரச மரத்துல இருக்கிறது யாரு?
அரச மரத்துல இருக்கிறது யாரு? அங்க உட்கார வச்சுக்கிறது யாரு?
அது பால் முனிய. இவனா? இவன் துண்ணு முனி. இவனுக்கு கவிசி முனிய.
இவனா?
கவிசி முனி.
சந்தோஷம்.
அவர் எங்கிருந்து வந்திருக்கிறார் தாத்தா?
உன்னோட மாளிகையில இருந்து.
என்னோட மாளிகை?
நான் தங்க நாகலோகத்துக்கிட்ட முனுசாமிய பேர் கொண்டோண்டா.
பால் முனிவரா?
பால் முனி அல்ல, என் மண்ணு என் தங்க நாகலோகம் ஏறு சிவர அந்த மண்ணுல பிறந்த முனிய பொய்யா நிஜமாடா?
எல்லாரும் ஆமா, உண்மைதான்.
தெரியல, நீ கம்முனுறாயா, எதுவுமே தெரியாம உண்மைதான் உண்மைதான்.
என் தங்க நாகலோகம் என்னைக்கு வந்தால அன்னைக்கு மண்ணு புளியா மரத்த தோப்புல என் மக்கள் என்னைக்கு சிரித்து அந்த இடத்த விட்டு வந்தது அன்னைக்கு வந்த நான் முனிய என் மக்கள்.
சரியாப்பா சரியாப்பா.
எத்தனையோ பேர் ஆடுறாங்க பாடுறாங்க.
புளியா மரத்துல இருந்தது. முன்சாமி நாங்க வச்சு கும்பிட மாட்டோம். அவரு நாகத்தம்மா கூட இருந்தாரா?
அப்படித்தானே சொல்றாரு.
தங்க நாகலோகத்துக்குள்ள மண்ணுல பிறந்த நாகலோகண்டா.
அப்பா சுவாமி பகவானே, உன் பாதம்
மக்களுக்கு எதுவும்
இதுவரையிலும் தெரியாது.
என்னைக்கோ நானு நீ சிரித்து அந்த இடத்த விட்டு வந்தியா, தங்க நாகலோகம் என்னைக்கு உன் கூட வந்தாலும்
நீ வரல இரு, நான் கூப்பிட்டு கேட்குறேன் இரு. கேட்கலாம், அது என்னன்னு கேட்குறேன் இரு ஒரு செகண்ட்.
சரியம்மா.
அன்னைக்கு வந்தோட அந்த முனுசாமிய என் மக்க எங்க போதா அந்த மக்க கூட நானும் 4 தலைடா 4 தரமே புளியா மரம் ஏறு ஓடுடா.
சரியாப்பா, சந்தோஷம்ப்பா. சரியாப்பா. சரிப்பா.
சரி தாத்தா,
வந்து கூட 40 வருஷம் ஆச்சே தாத்தா.
அந்த ஏறுல இருந்து அண்ணன் முடியாம
சரி சரி தாத்தா, சரி தாத்தா.
அப்போ வந்தவங்க தானா?
ஏதோ நீ ஆதி காலத்துலேருந்து நீ இந்த அல்ல இடத்துல இருந்து தான் கோடிக்கப்பட்டவர் தான் இல்லைன்னு சொல்ல.
எப்ப இந்த அம்மா வச்சியா அந்த அம்மா கூட இருக்கிறாங்க.
ஏதோ இன்னைக்கு இந்த ஏழை மக்கள்லாம் செய்யுது இந்த இடத்துல உனக்கு சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆமா, நான் இங்க வந்து 40 வருஷம் ஆகுது.
சரி அப்பா.
அப்போ வந்தியா கூடவா?
என்னைக்கு என் தலையா தலை புள்ள வந்ததோ அன்னைக்கு வந்தோண்டா நான்.
ஆ
சரி, இது என்ன தாத்தா, அந்த ஒரு பாலகம் வந்துன்னு அந்த ஊந்து போச்சுனாங்க, அது என்ன இது தெரியலையா?
சரி சரி தாத்தா.
அது காத்து சொல காத்து
பார்த்து அது எப்படி செய்யலாம்?
சொல்லலு.
ஆ
ஏதோ என் தங்க என் நாகலோகம் மண்ணுல வந்து விழுந்துட்டாச்சு.
ஆ ஆ ம்
அது கொஞ்சம் 5 நிமிஷத்துல என் தங்க நாகலோகம் வந்து பத்திரிக்கை போட சரியா போச்சுடா.
ம் ம்
பிடிச்சிடா நம்ம.
ரைட், சரி அம்மா. ஆ
இத்தினி காலத்துல 41 வருஷம்டா நீ வந்து.
41 வருஷம் ஆச்சே அம்மா. சந்தோஷம் தான்.
நீ என்னைக்கு வந்து அன்னைக்கு வந்தோண்டா நானு.
போகிறப்பா. எப்பா அது ஒன்றும் இல்லை, நல்லா ஆகிடும் மந்திரிச்சாக்கா.
சரியாப்பா, சரியாப்பா,
அதான் சொல்லிட்டாரு, சொல்லிட்டாரு.
இன்னைக்கு ஏதோ தொமர தாத்தா இருக்கான் காலோடு ஓட்டு மேல.
கேளு தாத்தா.
சரியாப்பா.
அன்னைக்கு என்னைக்கு நீ தோமர தாத்தனை கும்பிட்டு நீ கிளம்பி வந்தீங்களோ ஒவ்வொரு எரி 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 எரியா
ஆமாப்பா.
இது என்ன கேட்கணும்?
அன்னைக்கு வந்தோண்டா நான் முனுசாமி.
சரி தாத்தா, சரி தாத்தா.
குர்ரா என்னோட கணிக்காய.
ஒரு கனி
ஏன் கொடுமா கொடுமா. இல்லை நீ 10 தட்டுல வச்சிரு தலைமையா?
ஒரு 4 காய் எடுத்து.
நான் யாரோன்னு நினைச்சியா?
இல்லை தாத்தா, இல்லை தாத்தா, இவ்வளோ நாள் அப்படிதான் தாத்தா, இவ்வளோ நாள் அப்படிதான் தாத்தா.
தெரியலையே தாத்தா, தெரியலையே.
இன்னைக்கா எத்தினி சொப்பனத்தை கண்டேன்.
கண்ட ஞாபகம் இல்லையே, என்ன பண்ண சொல்ற?
என் தங்கைய
கண்ட
மலையால உனி எத்தினி ஆட்டி நான் முறுக்கி எடுத்திருப்பேன்டா.
தெரியலையே, நீ தான் தெரியலையே.
இப்ப தெரிஞ்சுதாடா.
அப்ப நீ ஏன்னா முடியாது இருக்கணும், அது இல்ல.
நானே புறா ஏறும் தங்க நாகலோகம் எடுத்தவங்க பேர் எடுத்தவங்க.
இருந்தா ஒன்றும் இல்லை, கம்மியாக இருந்தா ஒரு கனி ஒன்று கொடு தாத்தா.
நான்
அது பஞ்ச பறந்து போனோம், அந்த காற்று கீத்தெல்லாம் ஓடி போனோம்.
எனக்கு தெரியாம நான் என்ன பண்றது?
பேர் வந்தா உனக்கு பை வந்தா
இந்த பையன் கொடுக்கிற கணிக்காய வெல்லுமா வெல்லாதா?
ஆ ஆ வெல்லம்.
என் தங்க நாகலோகத்துக்கிட்ட இருந்து கொடுக்குறா.
சரி அம்மா.
குடிச்சுடா கணிக்க.